Hello friends, welcome to my channel Anideepshi lifestyle. இன்றைக்கி வீடியோவில் ragi kali எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கிற ஒரு நாளைக்கு ஒரு வேளை ராகியை வந்து கூழாவோ களியாவோ பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லை, ராகியில் வந்து கால்சியம் அதிகமாக இருக்கிறனால எலும்புக்குமே நல்ல ஒரு வலு கொடுக்கும், கொலஸ்ட்ராலை வந்து கம்மி பண்ணும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் மறக்காமல் இதை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வேலை பார்த்தாலும் உடம்பு ரொம்ப டயர்டாகுது அப்படின்னா அவங்களுக்குலாம் கண்டிப்பாக பிளட் லெவல் கம்மியாக தான் இருக்கும். அவங்களுமே ஒரு வேளை உணவாக அந்த ராகியை எடுத்துக்கலாம். ராகியில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறனால ரத்தத்தில் ஹீமோக்ளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இந்த களி பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை வந்து அளந்து எடுக்க போகிறோம். இதுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அரிசி வந்து பச்சரிசி அல்லது நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவீங்களா அந்த அரிசி கூட அளந்துக்கோங்க. ஒரு சின்ன மெஷரிங் கப் இல்லைனா நார்மலாக டீ டம்ளர் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி அளந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் ஊற விட்டால் போதும். அது ஊறட்டும். அரிசி நல்லா ஊறி வந்த பிறகு இருபது நிமிஷம் கழித்து அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. எந்த டம்ளரில் நீங்கள் அரிசி அளந்தீங்களோ அதே டம்ளரில் எட்டுலேருந்து ஒரு பத்து டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ட்ராப் அளவுக்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் கூட விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிவிட்டு வரட்டும். அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ வந்து ஊற போட்ட அரிசியை அந்த தண்ணியில் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். குக்கர் மூடி போட்டு லாக் பண்ணி நாலு டு அஞ்சு விசில் விட போகிறோம். அரிசியை வந்து ஊற வச்சு தானே நம்ம வேக வைக்கிறோம், அதனால நம்மளுக்கு ஈஸியாக வெந்து வந்துடும் நாலு விசில்லையே. ஒரு வேளை நீங்கள் ஊற வைக்கலை அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு விசில், ஒரு ஆறு விசில் விட்டால் நல்லா சாஃப்டாக வெந்துடும். நாலு விசில்லையே நல்லா பஞ்சு போல் சாதம் வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா குறைவாக வெந்திருக்கு. இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அதே டம்ளர் தான், கப் எதுவும் மாற்றலை. அதுலேயே வந்து ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு வந்து அளந்து போட்டுக்கலாம். இப்போ கரண்டி வச்சு மாவை வந்து கலந்து விட வேண்டாம், இதை வேக வைக்க போகிறோம். மூடி போட்டு லாக் பண்ணிக்கோங்க. மூடியில் வந்து விசில் எதுவும் போட வேண்டாம். குக்கர் மூடியில் விசில் போடாமல் மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டீங்க அப்படின்னா கட்டி எதுவுமே விழாமல் அந்த அடிமாவு மட்டும் சூப்பராக வெந்திருக்கும். அந்த நீராவிலேயே மேலே மட்டும் உங்களுக்கு மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஒரு மரக்கரண்டி வச்சு நீங்கள் கிண்டுறப்ப அந்த மாவு எல்லாம் ஒன்று சேர்ந்து அதுவும் கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா கிண்ட கிண்ட வெந்து வந்துடும். இந்த களி கிண்டுறப்ப மாவு வந்து இடையில அங்கங்கே அப்படியே கட்டி கட்டியாக நிற்கும். ஆனால் எந்த கட்டியும் விழாமல் நல்லா இழுத்து கிண்டுறப்ப உங்களுக்கு ஒரு பதமாக கிடச்சிரும். இப்போ வந்து மாவு எதுவுமே வந்து கட்டிப்பட்டு விழாத மாதிரி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா இந்த களியை வேக வைக்கலாம். மூடி போட்டு லாக் பண்ணிக்கோங்க. இப்போவும் விசில் போட தேவையில்லை. விசில் போடாமல் நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு வேக வைங்க. வேக வைக்கிறப்ப ரொம்ப முக்கியம் அடுப்போட ஃப்ளேம் தான். கம்ப்ளீட்டாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் குக்கர் மூடி போட்டு லாக் பண்ணிவிட்டு வேக வைங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம குக்கரை வந்து திறந்து பார்க்கலாம்.
அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்குறப்ப குக்கரில் கொஞ்சம் கூட அடிப்பிடிக்காமல் இந்த மாவு சூப்பராக வெந்து வந்திருக்கும். குக்கர் ஓப்பன் பண்ணுறப்ப அந்த ராகியோட மணம் வந்து நல்லா தெரியும். களி மாவு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் வந்து டைட்டாக இருக்கும். முன்னே இருந்ததை விட இப்போ வந்து மாவு கொஞ்சம் நல்லா டைட்டாகவே இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இழுத்து இழுத்து கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் விடுறப்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ டேஸ்ட்டுக்கு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் உப்பு வந்து போட்டுக்கிறேன். உப்பு போட்டு திரும்ப ஒரு தடவை கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து கரண்டி வந்து யூஸ் பண்ணலை. இந்த பருப்பு மத்து இருக்கும்ல, அந்த மத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கம்பு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதான் களிக்கின்றதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் இப்போ களி வந்து நல்லாவே ரெடி ஆயிருச்சு. கையை வந்து தண்ணியில் வந்து நல்லா நனைச்சிட்டு நீங்கள் வந்து தொட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட கையில் வந்து மாவு ஒட்டாமல் இருக்கணும். அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக பதமாக ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் குக்கர் மூடி போட்டு நல்லா டைட்டாக லாக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டிங்க அப்படின்னா அதோட ஹீட்டு வந்து ஒரு மிதமான வெப்பநிலைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். களி உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி கையில் வந்து எண்ணெய் இல்லைன்னா நெய் வந்து தடவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தண்ணியை வந்து கொஞ்சம் எடுத்துட்டு அதில் வந்து கையை நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் உருண்டை பிடிக்கலாம். களி மாவு ரொம்ப ஆறி போயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு உருண்டை வந்து பிடிக்க வராது. கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கணும். இப்போ வந்து கை பொறுக்கிற அளவு சூட்டில் இருக்குது. இந்த சூடு வந்து கரெக்டாக இருக்கும். உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா சூப்பராக வரும். உங்களுக்கு வந்து கையில் வந்து உருண்டை பிடிக்க வசதியாக இல்லை அப்படின்னா ஒரு பிளேட்டில் வந்து இல்லை ஒரு பவுலில் கூட கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் உருட்டி எடுங்க. அதுவும் ஒரு ஈஸியான மெத்தடு. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் யூஸ் பண்ண இந்த ரெண்டு டம்ளர் அளவு மாவுக்கு எனக்கு களி உருண்டை பார்த்திங்கன்னா எட்டு உருண்டை கிட்ட கிடச்சிருக்கு. இந்த ராகி களிக்கு ஒரு பெஸ்ட்டு காம்போ அப்படி பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் வந்து நாட்டுக்கோழி குழம்பு, கருவாட்டு குழம்பு, சிக்கன் குழம்புலாம் சூப்பராக இருக்கும். வெஜ்ஜில் பார்த்திங்கன்னா இது பருப்பு வைக்கலாம், கீரை வந்து கடைஞ்சி அதில் வந்து டிப் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வேர்க்கடலை சட்னி, கொஞ்சம் உரப்பாக வந்து மிளகாய் சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த ராகி உருண்டை வந்து மிச்சமாக போயிருச்சு அப்படின்னா அதை அப்படியே வந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியில் ஒரு நாள் முழுக்க நல்லா நைட்டு முழுக்க ஊறிடும். அடுத்த நாள் காலையில் வந்து நீங்கள் தயிர் கலந்து நல்லா கரைச்சி கூழ் மாதிரி குடிக்க சூப்பராக இருக்கும். இந்த ராகி களி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.